முருங்கைக்காய் வேக வச்சு அந்த சதையை எடுத்து ஒரு புளிக்குழம்பு பண்ணியிருக்கேன். முருங்கைக்காவை அப்படியே போட்டு குழம்பு வைக்கிறத விட இப்படி பண்ணி பாருங்க, ரொம்ப சுவையா இருக்கும். இந்த குழம்புக்கு தேங்காய் கூட அரைச்சு ஊத்த தேவையில்லை. முருங்கைக்காய் நல்லா கழுவிட்டு மூணு மூணு பீஸா வெட்டிக்கோங்க. நார் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. வெட்டின முருங்கைக்காயை குக்கர்ல சேர்த்து ஒரு 2 டம்ளர் தண்ணி அளவுக்கு ஊத்தி மூடி வச்சு வெயிட் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஆவி இறங்கினதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணி அந்த முருங்கைக்காயை இப்ப நான் காமிக்கிற மாதிரி ஸ்பூன்ல அந்த சதை பகுதி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுக்கலாம். ஒரு கடாயில ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு வெந்தயம் தாளிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 7-8 பல்லு பூண்டு முழுசா சேர்க்கிறேன். தக்காளியும் கட் பண்ணி சேர்க்கிறேன். நீங்க வெங்காயம் பூண்டு கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அந்த எடுத்து வச்சிருக்க அந்த சதை பகுதியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். குட்டி ஸ்பூன்ல நிறைச்சு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்ப குக்கர்ல முருங்கைக்காய் வேக வச்சப்போ இருந்த தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தண்ணியும் நான் ஊத்திட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். தூளெல்லாம் பச்சை வாசம் போகணும், அதனால இன்னொரு டம்ளர் கூட தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃபிளேம்ல வச்சா போதும். இல்லைன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டியா வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சமா வெல்லம் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா குழம்பு ரெடி. ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூட் ஆகும்.